அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்கெடுப்பு இன்று ஆரம்பம். வாக்கெடுப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. மகாபல கொடுப்பனவு பெறும் பல்கலைக்கழக மாணவர்களின் பட்டியலை புதுப்பிக்க தீர்மானம். நாடு முழுவதும் 500 உள்ளூர திரவப்பால் விற்பனை நிலையங்களை நிறுவ தீர்மானம். பரிசுத்த பாப்பரசரின் திருவுடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி. காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலால் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா அதிரடி தீர்மானங்கள்.
The Local Government Election Sri Lanka 2025.
இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்கெடுப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது.
தபால் மூல வாக்களிப்பு இன்றும் நாளையும் 28 மற்றும் 29ஆம் திகதிகளிலும் நடைபெறவுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காலை 8:30 முதல் மாலை 4:15 வரையான காலப்பகுதியில் வாக்காளர்கள் தமது வாக்குச்சீட்டினை பயன்படுத்த முடியும். வாக்காளர்கள் தேசிய அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தி தமது வாக்கினை செலுத்த முடியும். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுடன் தொடர்புடைய விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக விசேட தபால் வாக்களிப்பு மத்திய நிலையம் ஒன்றும் கண்டியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. கண்டி உயர் மகளிர் வித்தியாலயத்தில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முப்படையினருக்கும் அந்தந்த ராணுவ முகாம்களில் தபால் மூல வாக்கினை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
எதிர்வருகின்ற 5 ஆண்டுகள் எங்களிடத்தில் பாராளுமன்ற அதிகாரம் இருக்கிறது, மாகாண அதிகாரம் இருக்கிறது. இவைகளை வைத்துக் கொண்டு உங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை கட்டியெழுப்பதற்கு நகர சபையை நாங்கள் பாரம் எடுக்க வேண்டும். நகர சபையை பலமுள்ள ஒரு சபையாக மாற்ற வேண்டும். ஆகவேதான் இந்த தேர்தலிலே 10 வட்டாரங்களையும் வெல்லுகின்ற அதே நேரம் இன்னும் சில கட்சிகள் எங்களோடு இணைந்து நாங்கள் தோழமை கட்சிகளாக போட்டியிடுகிறோம். நீங்க முழு பேரும் மரத்துக்கு வாக்களிக்கணும், மரத்தினுடைய வெற்றியை உறுதி செய்யணும். ஏனென்றால் ஒவ்வொரு வட்டாரத்திலையும் 10லையும் மரம் கொண்டாகணும்.
வாக்களிக்க முன்.
அரசியலிலே நாங்கள் கூட்டு சமஷ்டி முறையையே சிபாரிசு செய்து வருகின்றோம். நமது அரசியல் நோக்கு தன்னாட்சி சார்ந்தது.
எமது தனிமனித நோக்கு தமிழ் மக்களாகிய நாம் பிறரின் தயவில் வாழாது எம்மை நம்பி, எமது வலுவை நம்பி, எமது கல்வியை நம்பி, எமது வளங்களை நம்பி தற்சார்பாக வாழ பழகிக் கொள்வதாகும். தொழிற்சங்கங்கள் ஊடாகவும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிளவுகளின் நிமித்தமும் சென்ற முறை அரசாங்க கட்சி வடகிழக்கில் கால் பதிக்க நேரிட்டது. ஆனால் இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் அதனை நடைபெற விட மாட்டோம். தேர்தல் முடிந்தவுடன் தமிழ் தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க முயல்வோம். கடந்த தேர்தல்களில் மக்கள் எம்மை நம்பி பல தடவைகள் வாக்களித்து எமக்கு சந்தர்ப்பம் தந்திருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியும் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை. இந்த ஏமாற்றமும் கோபமும் இன்று சிங்கள அரசியல் கட்சிகளுக்கு, குறிப்பாக தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பளித்திருக்கின்றது.
வாக்களிக்க முன்.
எங்களுக்கான இன்னும் சில வாக்குகள் குறையுமாக இருந்தால் இன்று எங்களுக்கான ஒரு பிரதிநிதி எங்களுடைய மாவட்டத்திலே இழந்திருக்கின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் கூட சொன்ன விடயங்களிலே என்ன விடயத்தை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று ராஜபக்ஷ அவர்களுடன் ஆட்சி செய்தவர்கள் இன்று அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய விரோத போக்கினுடைய பிரதான காரணமாக இருந்தவர்கள் இன்று அரசாங்கத்துடன் இருக்கின்றார்கள்.
வாக்களிக்க முன்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக பல போலி குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று மக்களிடையே நாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளும் போது மக்கள் எங்கள் மீது அளப்பெரிய நம்பிக்கையினையும் அவர்களின் ஏகவித்த பிரதிநிதிகளாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தான் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம். அதே நேரம் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையில் கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசுதான் சபைகளை வெற்றி கொள்ளும்.
அடுத்த சில ஆண்டுகளுக்காக மகப்பொழு கொடுப்பனவு பெறும் பல்கலைக்கழக மாணவர்களின் பட்டியலை புதுப்பிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு இந்த புதுப்பிப்பை மேற்கொண்டு தரவுத்தளத்தை தயாரிக்கும் என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். மகாபொல கொடுப்பனவை வழங்குவதில் ஏற்படும் அனைத்து தாமதங்களையும் தவிர்த்துக் கொள்வதே இதன் நோக்கம் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இதற்கமைய எதிர்காலத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மகாபொல உயர்கல்வி புலமை பரிசில் நம்பிக்கை நிதியத்துடன் நேரடியாக இணைந்து மாணவர்களுக்கு மகாபொல கொடுப்பனவை வழங்க உள்ளது. நாடு முழுவதும் 500 உள்நாட்டு திரவப்பால் விற்பனை நிலையங்களை நிறுவுவதற்கு மில்கோ நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
500 தொழில் முனைவோரின் பங்கேற்புடன் இந்த திட்டம் செயற்படுத்தப்படும் என மில்கோ நிறுவனத்தின் தலைவர் கோட்டாபய தெரிவித்துள்ளார். பிரதேச அபிவிருத்தி வங்கியுடன் ஒன்றிணைந்து இந்த திட்டத்தை மேம்படுத்த உள்ளதாகவும் அவர் கூறினார். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலை காண ஆயிரக்கணக்கான மக்கள் வத்திக்கான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்துக்கு முன்பாக திரண்டுள்ளனர். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் வத்திக்கான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலை காண ஆயிரக்கணக்கான மக்கள் வத்திக்கான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்துக்கு முன்பாக திரண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று முதல் நாளை மாலை 7 மணி வரை பரிசுத்த பாப்பரசரின் திருவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. வத்திக்கான் நேரப்படி இன்று காலை 7 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரையும், நாளை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரையும் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 26ஆம் திகதி சனிக்கிழமை அந்நாட்டு நேரப்படி காலை 10 மணிக்கு நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்க ஆராதனை இடம்பெறவுள்ளது. சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. காஷ்மீரின் பஹல்காமில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாதுகாப்பான அமைச்சரவை கூட்டம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் டெல்லியில் நேற்றிரவு நடைபெற்றது. இதில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இங்கு மேற்கொண்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பாகிஸ்தான் பிரஜைகளை இந்தியாவிலிருந்து வெளியேற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்தார். அத்துடன் 1960ஆம் ஆண்டு செய்து கொண்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கான ஆதரவை நம்பிக்கை அளிக்கும் விதத்திலும் மாற்றமின்றியும் கைவிடும் வரை இது தொடரும் என விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் அட்டாரி கிராமத்தில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனைச் சாவடியுடன் அமலுக்கு வரும் வரையில் மூடப்பட்டுள்ளது. முறையான அங்கீகாரத்துடன் இந்த எல்லை வழியாக வெளியேறியவர்களும் இந்த எல்லை வழியாக மே 1ஆம் திகதிக்கு முன்னர் திரும்ப வேண்டும். பாகிஸ்தான் குடிமக்கள் சாக் விசா திட்டத்தின் கீழ் இனி இந்தியாவில் பயணிக்க முடியாது. பாகிஸ்தான் பிரஜைகளுக்காக இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட சிறப்பு விசாக்கள் ரத்து செய்யப்படுகின்றன. சிறப்பு விசா மூலம் இந்தியாவுக்கு வந்த பாகிஸ்தானியர்கள் 48 மணித்தியாலத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த ஆலோசகர்கள் ஒரு வாரத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். இஸ்லாமாபாத் இந்திய தூதரகத்தில் உள்ள முப்படை ஆலோசகர்களின் பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவற்றை தவிர மே 1ஆம் தேதி முதல் தூதரக ஊழியர்களின் எண்ணிக்கை 55இலிருந்து 30ஆக குறைக்கப்படவுள்ளது. இதேவேளை பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து முப்படைகளும் தயார் நிலையில் இருக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் இஸ்தான்புல் மாநிலத்தில் அடுத்தடுத்து சில நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. சிலிவ்ரி மாவட்டத்தில் அந்நாட்டு நேரப்படி நேற்று நண்பகல் 3.9 மேக்னிடியூட் அளவிலான நிலநதிர்வு பதிவாகியுள்ளது. முதலாவது நிலநடுக்கம் பதிவாகி சுமார் 36 நிமிடங்களின் பின்னர் இரண்டாவது நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. முதலாவது நில அதிர்வு பதிவாகிய இடத்திலேயே 6.2 மேக்னிடியூட் அளவிலான இரண்டாவது அதிர்வு பதிவாகியுள்ளது. சில நிமிடங்களில் பைக்சக்மீஸ் மாவட்டத்தில் 4.4 மேக்னிடியூட் அளவிலான மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்தும் சில நில அதிர்வுகள் பதிவாகியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல ஆண்டுகளுக்கு பின்னர் பதிவாகிய இந்த நிலநடுக்கங்களினால் இதுவரை 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.